எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க TNagar இல் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
அவங்க தலையெழுத்து ஏதோ அதுபடிதான் நடக்கும். நான் காஸ்டியூம் ராஜேந்திரன் சொல்லுவேன், யார்கிட்டயுமே ட்ரெஸ் இது எனக்கு தான் தைக்கணுங்க, தைக்காதீங்க. இவர் சொல்றபடி கலர் 7, அது மாணவர் கலர் 7, யாருக்கு பொறுத்தா ஒரு இதுல என்ன இருக்கு? நீங்க சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், நீ யாரும் சம்பாதிக்கணும் முடியுமா உங்க சம்பாதிக்க முடியாது, அதான் சினிமா. அப்படிதான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து யாரு அது மாதிரி சத்யராஜோட புள்ள சிபிராஜ் கூட சொன்னாரு, ஜெயம் ரவி இப்படி ஒவ்வொரு மோகன் சார் ஒவ்வொருத்தவங்களும் சொன்னாரு. ஜெயம் ரவி கூட சார் உங்களை இப்படிதான், ஜெயம் ரவி கூட சொன்னாரு, உங்களை இப்படிதான் சொன்ன பீச்சில் கூட ஒரு வாரம் போய் கத்துறோம். எனக்கு அதெல்லாம் இல்லை. என்ன யாரு இங்க இருந்தாலும் அன்னைக்கு நான் ஒரு கதாநாயகன், அன்னைக்கு அவருக்கு சொல்லியிருக்கூடாது. எனக்கு அதெல்லாம் கிடையாது. யாரு கதாநாயகராக இருந்தாலும் யார் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அவர் தான். எல்லாருமே அரசியல் கட்சி தலைவர்கள், எல்லாரும் யார் ஏத்துக்கிறாங்க அவங்க தான் தலைவர்களாக வர முடியும். எல்லாருமே தலைவர்களாக வர முடியும். அது மக்கள் ஏத்துக்கணும். ஆனா மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, இதனால நம்ம பயப்படக்கூடாது சொல்றதுக்காக. இதுக்காக எனக்கு எந்த வித பயமும் எந்த ஒரு கூச்சமும் கிடையாது. இன்னொன்னு திரைக்கு மறைவுல எவ்வளவு சொல்லணும்னு நினைச்சேன். சண்டை பயிற்சி உங்களுக்கு தெரியும், ராக்கிராஜ் சண்டை, எடிட்டர் அகமதை பத்தி சொல்லணும்னு நீங்க பார்த்திருப்பீங்க. நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. மட்டும் சொல்லுவேன், செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு நினைச்சுக்கணும். அடிக்கடி சொல்லுவேன். ஆனா நம்ம எந்த மதம் எந்த சாமியை கும்பிடுறோம், செய்யும் தொழில் தான் தெய்வம். நான் என்னையா, நான் இந்து தான், நான் எந்த நேரம் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கேன், செய்யும் தொழில் தான் தெய்வம்னு அவருக்கு சொல்லிட்டேன். ஒரு டைரக்டரை பத்தி சொல்லிட்டேன், இளையராஜா பத்தி, தேவயானை பத்தி சொல்லிட்டேன். கதாநாயகி ரெண்டு பேரும் எப்படி செலெக்ஷன் பண்ண அதற்கு என் மகன்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அதெல்லாம் அவங்க இஷ்டம் தான். இவனை கேட்டா என்னப்பா உனக்கு பிடிச்சிருக்க, அவன் எனக்கு தெரியாது. அவங்க அண்ணாவும் அவங்க அம்மாவும் சொன்னதான் அவர் ஒத்துக்குவார். யாரும் இந்த கதாநாயகன் சொல்லப்படுற சண்முக பாண்டி படிச்சாங்க, நானும் ஆமாங்கிறேன், தலையாட்டிக்கிட்டே இருக்கிறேன். அதான் உண்மை. நான் வந்து எப்படி கேஷுவலா போயிட்டு எனக்கு வேலைகள் இருக்கு அப்படின்னு ஓடிடுவேன். இன்னைக்கு கூட எடிட்டிங் ரூம் என் வீட்டுக்கு மாடியில போட்டிருக்குன்னா நாங்க சரி, ஏன்னா எனக்கு கட்சி கட்சின்னு ஓடிடுவேன். அந்த வேலையில பாக்குறதெல்லாம் என் மனைவி தான். டப்பிங் தேட்டர்ல அத்தனை பேர் ஆண்கள் உட்காந்துருக்குன்னு எதற்காக உட்காந்து நீங்க எப்படின்னா, நான் எதையும் நினைக்கல. என் மனைவி பத்தி எனக்கு தெரியும். வீட்டுல எடிட்டிங் பண்ணி நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. என்ன இங்க சொன்னாங்களே, பெத்த பிள்ளைகள் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு யாரா இருந்தாலும் திரும்ப திரும்ப பார்க்கத்தானே செய்வாங்க. இப்ப கூட பாண்டியராஜ் கூட என்ன சொன்னார், நான் கூட கன்னிராசியில ப்ரொஃபசர் எப்படி நடிச்சாரு இப்படி நடிச்சாரு, ஏன்பா நீ ஒரு சீன் வந்து ஒரு 4 சீன் வந்திருந்தா நல்லா இருக்குமே. அதனாலதான் ஆண் பாவம் நடிச்சேன்னா நம்ம தெரியல. பேரை பாருங்க, ஆண் பாவம் அவர் எப்படி வச்சிருக்காருன்னு பாருங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களை சொல்லிக்கிட்டே போலாம்.